நைட் பார்ட்டியில் தொடை தெரிய குத்தாட்டம், தீயாய் பரவும் பிக் பாஸ் ஜூலி காட்சிகள். தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்றாக திகழ்ந்த ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டதை அடுத்து மெரினாவில் வீர தமிழச்சியாக கலந்து கொண்ட பிக் பாஸ் ஜூலி ஜல்லிக்கட்டு மீட்டெடுக்க பேசிய பேச்சுகள் அனைத்தும் இணையங்களில் பரவி மக்கள் மனதில் பதிந்தது. இதனை அடுத்து இவருக்கு விஜய் டிவியில் நடக்கும் பிரம்மாண்டமான ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததை அடுத்து உலக நாயகன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் ஒன்றில் போட்டியாளராக கலந்து கொண்டார். ஏற்கனவே ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலம் பிரபலமான நபராக மாறிய ஜூலி பிக் பாஸ் போட்டியில் கலந்து கொண்டதை அடுத்து தமிழகம் எங்கும் பிரபலமான நபர்களில் ஒருவராக மாறினார். மேலும் இந்த போட்டியில் எதிர்பார்த்த அளவு அவர் விளையாடவில்லை என்றாலும் ஆரம்பத்தில் மக்கள் அவரை எப்படி எதிர்பார்த்தார்களோ அதற்கு நேர்மாறாக இவர் நடந்து கொண்டு ஒட்டுமொத்த மக்களின் மனக்கசப்பை பெற்றுவிட்டார். அதிலும் இவர் ஓவியாவுக்கு எதிராக தீட்டிய சதித்திட்டங்களை பார்த்து மக்கள் அதிருப்தி அடைந்ததோடு இவரை வெறுக்கவும் ஆரம்பித்தார்கள். இதனை அடுத்து தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டில் நிலைத்து விளையாட முடியாமல் பாதியிலேயே வெளியேற இவர் பிக் பாஸ் அல்டிமேட் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கினார். இந்த நிகழ்விற்கு பிறகு அவருக்கு திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. அவர் அந்த படங்களில் நடித்த போது எதிர்பார்த்த அளவு தொடர் பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் திரையுலகை பொறுத்தவரை இரவு பார்ட்டி என்பது நட்சத்திரங்களுக்கு மத்தியில் நடக்கிற பார்ட்டியாகவே உள்ளது. இந்த பார்ட்டியில் அனைத்து வகையான உபசரிப்புகளும் இருக்கும் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. இந்நிலையில் இரவு நேர பார்ட்டி ஒன்றில் பிக் பாஸ் ஜூலி கலந்து கொண்டு இருக்கிறார். அப்போது அவர் அந்த பார்ட்டிக்கு சிவப்பு நிற குட்டையான மாடர்ன் உடையை அணிந்து சென்றதை அடுத்து தொடை அழகி ரம்பாவை ஓரம் கட்டக்கூடிய அளவு கவர்ச்சியான நெகு நெகு தொடை வெளியே தெரிவதாக சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சிவப்பு நிற கவர்ச்சி உடையில் குத்தாட்டம் போட்டு அனைவரையும் வாய்ப்பிழக்க வைத்திருக்கக்கூடிய பிக் பாஸ் ஜூலியின் இந்த புகைப்படங்களை இணையவாசிகளால் தொடர்ந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புகைப்படங்களை பார்த்து என்ன சொல்வது என்று தெரியாமல் தடுமாறி இருக்கும் ரசிகர்கள் அனைவரும் வைத்த கண் எடுக்காமல் புகைப்படங்கள் ஒவ்வொன்றையும் தொடர்ந்து பார்த்து இணையங்களில் தெறிக்க விட்டார்கள். இந்நிலையில் தீயாய் பரவி வருகின்ற பிக் பாஸ் ஜூலியின் இந்த நைட் பார்ட்டி காட்சிகள் அனைத்தும் ரசிகர்களை சிந்தனைக்கு தீனியாக மாறியுள்ளது. உச்சக்கட்ட கவர்ச்சியில் தொடை தெரியக்கூடிய அளவு குத்தாட்டம் போட்டு குற்றால மலைசாரலை ரசிகர்களின் மனதில் ஏற்படுத்தி இருக்கும் இந்த போட்டோஸ் ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. நீங்களும் ஒரு முறை இந்த புகைப்படத்தை பார்த்தால் கட்டாயம் இந்த புகைப்படத்திற்கு உரிய லைக்குகளை அதிகளவு தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த புகைப்படங்களை ஷேர் செய்து நீங்கள் பெற்ற இன்பத்தை பெற வைத்து விடுவீர்கள். வேறு சில ரசிகர்களோ இது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டு திரைப்பட வாய்ப்புகளை பெற காத்திருக்கிறாரா என்ற சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள்.